இருக்கேன். அதற்கு பின்பு எனக்கு அரவணைச்சது முற்போக்கு இயக்கங்கள் தான். அவங்க இல்லை அப்படின்னா நான் இந்த இடத்துல இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா பத்து ஆண்டு காலமாக என் குடும்பத்து கூட எந்த தொடர்பும் கிடையாது, எந்த பின்புலமும் கிடையாது. அப்படி இருக்கிற ஒரு ஆள் இந்த சமூகத்தில் தொடர்ந்து நான் ஓடிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னா அதுக்கு வந்து எங்கள் தோழர்கள் தான் காரணம். அவங்க தந்த அறிவு, அவங்க தந்த நம்பிக்கை, அதனால் நான் இந்த சமூகத்துக்கு என்னோட பங்குன்னு இருக்கணும்ல. ஏன்னா யாருன்னே தெரியாதவங்க, யாரு எனக்கும் அவங்களுக்கும் எந்த சொந்தமும் கிடையாது, சங்கருக்கும் அவங்களுக்கும் எந்த சொந்தமும் கிடையாது. அவங்க எங்களுக்காக போராடினாங்க, அவங்க எங்களுக்காக நீதிக்காக நின்னாங்க, அவங்க எல்லாரும் எங்க கூட இப்பயும் நிற்கிறாங்க. இப்போ நான் என்ன இந்த சமூகத்துக்கு செய்ய போகிறேன் அப்படிங்கிற கேள்விதான் என்ன இவ்வளவு தூரமாக இந்த சமூகத்தில் பயணிக்க வச்சது. தொடர்ச்சியாக.